அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 7/6/2024 வைகாசி மாதத்தின் 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, மூன்றாம் பிறை தரிசனம் காணும் நாள். இந்த நாள் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. ஒவ்வொருவருமே அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல செல்வத்தோட நிம்மதியா சந்தோஷமா குடும்பத்துல ஒற்றுமையா தொழில முன்னேற்றத்தோட சீரும் சிறப்புமா வாழணும் அப்படின்னு தான் கண்டிப்பா ஆசைப்படுவாங்க. இந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய தெய்வங்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார், சந்திர பகவான். இந்த ரெண்டு தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரே சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்குரிய நாளாக கருதப்படுது. மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் பார்த்து சந்திரனின் பரிபூரண அருளை பெறக்கூடிய முக்கியமான நாளாக கருதப்படுது. பொதுவாகவே ஆரோக்கியத்தில் சிறந்து விளங்கவும் தொடர்ந்து நம்ம சந்திர தரிசனம் பார்த்தாலே போதும், ஆரோக்கிய மேம்பாடு ஏற்படும். குறிப்பாக கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் வராது, மன அமைதி கிடைக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பார்த்தா சந்திரனை பாக்குறதுல என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த கூட நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா நீங்க சந்திர தரிசனத்தை தொடர்ந்து பாருங்க, மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, தொழில முன்னேற்றம், சந்தோஷம், குழந்தைகள் கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம், ஞாபகத்திறன் அதிகரிக்கிறதுன்னு நிறைய சூட்சமங்கள் இருக்கு. இன்றைய நாள்ல வெள்ளிக்கிழமை வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசன நாள்ல மாலை 6 மணிக்கு மேல 7:30 மணிக்குள்ள நான் இப்ப சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. இல்ல அப்படின்னா 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள சுக்கரகோரை நேரத்துல செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யற நேரத்துல முதல்ல உங்க வீட்டு பூஜை அறையில நெய் தீபம் ஏத்திடணும். நெய் தீபம் ஏத்திட்டு நீங்க முதல்ல சாமி முன்னாடி, மகாலட்சுமி தாயார் முன்னாடி பால் அல்லது பழங்கள் அல்லது பாலும் பழங்களும் சேர்த்தே பிரசாதம் வச்சிருங்க. பிரசாதம் வச்சு மனதார சந்திரனையும் மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து வணங்கிட்டு நேரா சமையல் அறைக்கு போய் நெய்ய ஒரு 3 சொட்டு எடுத்து உங்க உள்ளங்கையில நல்லா தேய்ச்சிட்டு ஒரு சிறிய கிண்ணத்துல கொஞ்சம் பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி சந்திர பகவானுக்குரிய தானியமா கருதப்படுது. அதுல கொஞ்சமா நெய் ஊத்தி கொஞ்சம் மஞ்சத்தூள். நெய் மகாலட்சுமி தாயார் குடியிருக்கும் ஒரு பொருளா இருக்குது. மஞ்சள் தூள் மங்களகரமான பொருள். இதுல நீங்க கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்க்கிறதா இருந்தா தாராளமா சேர்த்துக்கலாம். வசம்பு தூள் இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்ப இது எல்லாம் சேர்த்து அந்த அரிசியை அச்சதை அரிசி போல நல்லா பிசைந்து எடுத்துக்கோங்க. எடுத்து அதை ஒரு வெத்தலை மேல வச்சு அந்த அரிசி மேல 1 ரூபாய் நாணயம் வச்சு அந்த வெத்தலையை அப்படியே உங்க உள்ளங்கையில தூக்கி வச்சு நீங்க அந்த வெத்தலையை கையில வச்சுக்கிட்டே சந்திர தரிசனம் பார்க்கணும். சந்திர தரிசனம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், என்ன மந்திரம் உங்களுக்கு தெரியுமோ, மகாலட்சுமி தாயார் மந்திரமா இருந்தாலும் சரி, ஹனுமன் மந்திரமா இருந்தாலும் சரி, பெருமாள் மந்திரமா இருந்தாலும் சரி, சந்திரனுக்குரிய மந்திரமா இருந்தாலும் சரி, என்ன மந்திரம் உங்களுக்கு தெரியுமோ அந்த மந்திரத்தை 33 முறை சொல்லிட்டு நீங்க கையில வச்சிருக்கிற அந்த வெற்றிலைய அந்த அரிசியோட அந்த 1 ரூபாய் நாணயத்தோட ஒரு பச்சை நிற துணியில வச்சு கட்டிருங்க.
கட்டி கொண்டு போய் உங்க பூஜை அறையில வச்சிருங்க. மறுநாள் அல்லது அதற்கு அடுத்த நாள் உங்களுக்கு எப்ப சாத்தியப்படுதோ அப்ப கொண்டு போய் அந்த மூட்டையை ஓடும் நீர்ல விட்டுறணும். ஓடும் நீர் எனக்கு பக்கத்துல சாத்தியம் கிடையாது அப்படிங்கிறவங்க நான் எப்பவும் சொல்றதுதான், தெய்வ விருட்சங்கள் ஏதாவது நீங்க போற வழியில கால்படாத இடத்துல இருந்தது அப்படின்னா அதற்கு கீழே கொண்டு போய் அந்த மூட்டையை போட்டுட்டு வந்துடலாம். ரொம்ப எளிமையான இந்த விஷயத்த நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.